முழங்க வேண்டும் என்கிற கருத்தோட்டம் எழுந்து கொண்டிருக்கிற காலகட்டம் இது. எல்லா இடங்களிலும் தமிழ் வளர வேண்டும் என்கிற கண்ணோட்டத்தோடு இந்த கரூர் திருக்குறள் பேரவை செயல்பட்டு வருகிறது. மேலே பழனியப்பன் அவர்கள் மிகுந்த முயற்சி எடுத்து ஆண்டுதோறும் இந்த விழாவை மிகச்சிறப்பாக கொண்டாடி வருகிறார். இந்த விழாவினுடைய நோக்கம் என்பதும் இந்த விழாவினுடைய பயன் என்பதும் வள்ளுவர் சொன்ன கருத்துக்களை மக்கள் பின்பற்ற வேண்டும் என்பதுதான். அந்த வகையில் இந்த விழாவில் பல்வேறு வகையான திருக்குறள் தொடர்பான கருத்துக்கள் சொல்லப்பட்டன. காந்தியத்தை பல்கலைக்கழக பாடமாக வைத்து அதற்கு பட்டம் கொடுக்கிற ஒரு போக்கு நாட்டில் இருப்பதை பார்க்கிறோம். வேதாத்திரியம் என வேதாத்திரி மகர்ஷியுடைய சிந்தனைகளை குறித்தும் பட்டய வகுப்புகள் நடைபெற்று வருகின்றன. ஆனால் வள்ளுவத்திற்கு அது போன்ற ஒரு அமைப்பு இன்னும் நிறுவப்படவில்லை என்கிற ஒரு குறை திருக்குறள் அன்பர்களிடையே இருக்கிறது. எதிர்காலத்தில் கரூர் திருக்குறள் பேரவையின் முயற்சியினால் வள்ளுவம் தொடர்பான பாடங்களை பயிற்றுவித்து வள்ளுவத்தில் தேர்ச்சி பெறுகிற மாணவர்களை உருவாக்குகிற ஒரு இயக்கம் தொடங்கும் என்று நான் நம்புகிறேன். அதன் பொருட்டு வாழ்த்துகிறேன். விரைவில் கரூரில் மிக முக்கியமான பிரதானமான இடத்தில் திருவள்ளுவருக்கு சிலை அமைக்கிற ஒரு நோக்கமும் இவர்களுக்கு இருக்கிறது. ஏற்கனவே பிஜி பன்னீர்தாஸ் குடும்பத்தினர் பல இடங்களில் சிறிய வள்ளுவர் சிலைகளை நிர்மாணித்து வருகிறார்கள். தருண் விஜய் வள்ளுவர் சிலையை பல்வேறு வட மாநிலங்களில் நிறுவ வேண்டும் என்கிற முயற்சியில் ஈடுபட்டு வருகிறார். நம்முடைய ஊரான இந்த கரூரிலும் வள்ளுவருக்கு ஒரு சிலை மிக விரைவில் அமையவிருப்பது என்பது மிகுந்த மகிழ்ச்சி தருகிற ஒரு செய்தி. அது விரைவில் நிறைவேற்ற வேண்டும் என திருக்குறள் அன்பர்களை வேண்டி கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.